ஆவியானவர் வெளிப்பாடோட சொல்றேன், உங்களுக்கு கடன் அடைக்க ஃபர்ஸ்ட் என்ன வரும்? சின்ன தொழில் கொடுப்பாரு, ஏதாவது ஒண்ணு. ம் கறிகடையை போட்டு வித்துக்கிட்டே இருந்திருந்தீங்கன்னா என்னன்னா மொத்த கடனையும், அதுதான் என்ன பெருகிறதுன்னு அர்த்தம். ஒரு சின்ன வேலை வரும், அந்த வேலையை பிடிச்சி அதிலே செஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து காசு வரும். அந்த பணம் என்ன ஆகிடும்? நிரம்பிடும். அப்போ சப்போஸ் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு பண உதவி இலவசமாக சில பணங்கள் வரும். அதை வந்தோன்னே என்ன பண்ணணும்? முதல்ல வாசி, அவர் என்ன ஆலோசனை கொடுக்குறாரு பாருங்க.
அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள்.
இங்க பாரு, இதான் பெரிய கொடுமை மேட்ரு. சர்ச்சில் வந்து ப்ரேயர் பண்ணிடும், அது யார்கிட்ட போய் எனக்கு அற்புதம் நடந்துச்சுன்னு சொல்லணும்? ஊழியக்காரனை வந்து சொல்லணும்.
ஊழியக்காரர்கிட்ட.
ஐயோ இவ்வளோ பணம் வந்திருக்கேன், நம்ம ஊழியக்காரன் எப்படி சொல்றேன்னு சொல்லாம இருக்கக்கூடாது. அல்லேலூயா. இதான் நன்றி உள்ள இருதயம்.
அல்லேலூயா.
அப்போதான் அற்புதம் பெருக்கும். அல்லேலூயா. அடுத்த கடன்ல மாட்டாம நீங்க சூப்பராவீங்க.
ஆமென்.
ஆ வாசி.
அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து.
ம் ம் சொல்லுங்க, வியாபாரம் பண்ணி உங்களுக்கு கிடைக்கிற தொழிலை வச்சு சொல்லுங்க, வித்து அதை நீ என்ன வேணாலும் போட்டுக்கலாம்.
ஆமென்.
உன் வேலையை வச்சுக்கலாம், வேற ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். கடவுள் கொடுக்குற ஒரு சின்ன வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதை விற்று சொல்லுங்க, அதை வியாபாரம் பண்ணி சொல்லுங்க, வியாபாரம் செய்து என்ன பண்ணு? முதல்ல
உன் கடனை தீர்த்து.
கடன் அடைக்கணும். முதல்ல பணம் வந்தோடனே ரொம்ப நாள் பிரச்சனை இருக்கிறது. பணம் வந்தோடனே என்ன பண்றது? இந்த ட்ரெண்ட்ஸில் போய் பார்த்தேன், அந்த ட்ரெஸ்ஸை வாங்கவே இல்லைன்னு முதல்ல போய் எடுத்துடக்கூடாது. அந்த ரெட்டை வடை தோடு பார்த்தேன், இன்னைக்கு காசு வந்துருச்சு, போய் ரெட்டை வடை செயின் எடுக்க போறேன், தோடு எடுக்கிறேன். முதல்ல கடனை அடைத்து உங்க வியாபாரத்திலிருந்து வர பணத்தை என்ன பண்ணணும்? முதல்ல எதுங்க அடைக்கணும்? கடனை அடைத்து. நான் ஒரு